ஓம் சக்தி. சென்னை மாவட்டம் அயனாவரம் ராஜு தெரு காமராஜ் நகரை சார்ந்த ஜூலு முனுசாமி சாலினி தம்பதிகள் திருமணமாகி 11 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. அதிலிருந்து 6வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு ஒரு குழந்தைய வரமா கேட்டு வந்த தம்பதிகளுக்கு இரட்டை கருவாக தக்க வச்சு இரட்டை குழந்தைகளும் ஆண் வாரிசாக அம்மா வரமாக அவங்க குடும்பத்துக்கு வழங்கியிருக்காங்க. அவரை வந்து நம்ம வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம சேலத்து மகமாய பேரும் புகழுமாக Salem samayapuram Mariamman பாடலை கேட்டிருப்பீங்க. ஒரு பெண் குழந்தை பாடியிருப்பாங்க. 12ஆம் வகுப்பு படிக்கிற பொண்ணு தான் அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அந்த பாடலை எழுதி இயக்கி பாட வச்சு நம்ம சேலத்து மகமாய இந்த ஊர் உலகங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தின பாக்கியமும் அந்த கைங்கரியத்தையும் அவர் செய்தாரு. கரு தங்கனவாட்டி அந்த பாட்டு எழுதுனீங்களாப்பா? அதுக்கு முன்னாடி எழுதுனீங்க?
அதுக்கு முன்னாடியே இருக்கு.
நம்ம அம்மாவை தேடி வந்து முதல்ல அவ பேரும் புகழும் பரப்புறாரு. Salem samayapuram மாரியம்மனுக்கு பாடல் எழுதி பதிவிடுறாரு. அது தமிழகம் மட்டுமல்லாம உலகமெங்கும் அந்த பெண்ணுடைய குரலும் இவருடைய அந்த எழுத்துக்களும் அவ்வளவு பிரதிபலிப்பமாக. இன்னும் நீங்க Salem samayapuram Mariamman பாடலை போய் பாருங்க, அவ்வளவு அற்புதமாக அமைஞ்சிருக்கும். அந்த பாட்டை கேட்டு மனமகிழ்ந்து நீ ஒரு குழந்தையை கேட்டு வந்த உனக்கு இரட்டை வரமாக தந்து அதுவும் ஆண் வாரிசாக தரேன்னு மனமகிழ்ச்சியோடு அந்த குடும்பத்துக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க. நீங்க சொல்லுங்கப்பா, 11 வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3 மாதம் கும்பப்பள்ளி சாப்பிட்டு 6வது மாதம் தான் மனம் இறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. ஒரு குழந்தையை கேட்டு வந்த உங்களுக்கு இரட்டை குழந்தைகளும் ஆண் குழந்தையாக கொடுத்திருக்காங்க. பக்தர்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ரொம்ப சக்தியா பக்தியா தான் வந்துட்டு இருந்தோம். நாங்க எதிர்பார்க்கல, ஒரு குழந்தை தான் நாங்க வேண்டிட்டு வந்திருந்தோம். ஆனா ரெண்டு குழந்தை கொடுத்து ரொம்ப ரொம்ப அம்மா கிட்ட ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து இந்த எங்களை நாங்க பெற்ற இன்பம் எல்லாரும் பெறணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சு.
உங்களை போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. 11 வருஷமாக ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு ஏக்கம், எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனையோட அந்த தம்பதிகள் இருந்திருப்பாங்க. நம்ம அம்மா ஆலயத்தை தேடி வந்து 3 மாதம் கும்பப்படையில் தொடர்ந்து வந்து சாப்பிட்டு அப்பயும் அவங்களுக்கு 6வது மாதம் தான் மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த 2 குழந்தைகளும் அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சுன்னு நான் வேண்டிக்கிறேன். அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சாமி இங்க பாருங்க. தம்பி தம்பி இங்க பாருங்க. எடுத்துட்டேன். இருங்க இருங்க. தம்பி இங்க பாரு சாமி.
சரி சரி சரி. ஓம் சக்தி பராசக்தி.